ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமில் என்ன பேச போகிறேன்னா, ஏற்கனவே 2 வீடியோ நம்ம விட்டுருந்தோம். qube UFO மேலே வந்து காம்படிஷன் கமிஷன் வந்து ஒரு தண்டனைக்குரிய ஒரு வரி, ஒரு ஃபைனை கொடுத்து இனிமேல் காம்படிஷன் கமிஷன் மூலமாக அறிவிப்பது என்னவென்றால், யார் வேணாலும் அந்த தொழிலை செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்மகிட்ட பேசுறதுக்காக நம்ம நண்பர் we international Kamu copy படத்துடைய தயாரிப்பாளர் ramachandran இருக்கார். வணக்கம் ramachandran.
வணக்கம் சார்.
உங்களுக்கு இந்த காம்படிஷன் கமிஷன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார். அது ஏற்கனவே ட்ராயில பண்ணியிருக்காங்க. ஸ்பெக்ட்ரம் வந்தப்ப அதில் காம்படிஷன் கமிஷன்றது வந்து எல்லாருமே பிஸ்னஸில் இருந்தால் தான் பப்ளிக் வந்து சர்வீஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கும், கம்மியான விலையில் அஃபோர்டபுளாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒரு மோனோபோலியாக ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத காம்படிஷன் கமிட்டியோட உங்களோட நோக்கம். அதான் அது வந்து மிகப்பெரிய பணம் புழங்குற இடத்துல அது கட்டாயம் இருக்கணும்.
சரி, இப்போ ஓகே, இப்போ இந்த காம்படிஷன் கமிஷனில் வந்து இப்போ வந்து qube, UFO, ஸ்கிராபிள் இந்த நிறுவனத்தின் மேலே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலே ஃபைன் கட்ட சொல்லியும், அவங்களோட இத்தனை நாள் பண்ண மோனோபோலி ஆக்டை வந்து அதை வந்து பாஸ் பண்ணணும், அது உண்மையாக நடத்தக்கூடாது, யார் வேணாலும் கண்டென்ட் ப்ரொவைடராக ஆகணும் அப்படின்றத பற்றி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே, அந்த அறிவிப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், படித்தேன். இப்போ அசோசியேஷனில் குரூப்லேயும் போட்டிருந்தாங்க, நண்பர்களும் போட்டிருந்தாங்க. இதை பற்றி அந்த என்ன நியூஸ் அப்படின்றதையும் நான் படித்தேன். பட் இது நல்ல விஷயம்தான். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து qube பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா தயாரிப்பாளரும் அதனால் வந்து பெரிய ஒரு பண செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு ரிலீஸ் அப்பயும். இது வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது இன்னைக்கு வந்து நான் ஒரு இஷ்யூவாக வந்திருக்கு அப்படின்றது ரொம்ப சந்தோஷம். இதை அடுத்த லெவல் கொண்டு போய் இதை அமெண்ட் பண்ணி தயாரிப்பாளரோட பேர்டனை குறைச்சாங்கன்னா இன்னும் ரொம்ப இந்த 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 நடவடிக்கையோட பலன் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, இந்த மாதிரியான விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். நீங்கள் விபிஎஃப் சார்ஜஸை குறைக்கிறேன், பாதியாக குறைக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் நிறைய தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒவ்வொரு வாட்டி எலெக்ஷன் போதும் கேம்பெயின் பண்ணி இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கி 2019 ஒரு ஸ்ட்ரைக்கே நடந்துச்சு. கியூபுக்கு எதிரான ஒரு போட்டு நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்லாம் சேர்ந்து விபிஎஃப் சார்ஜை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு தடாலடியான அற்புதமான தீர்ப்பு வந்திருக்குது. இதை பற்றி ஏன் எந்த தயாரிப்பாளர் சங்கமும் பேசவே இல்லை?
ஏன் அப்படின்னா நீங்க சொன்னீங்க 2019 வந்து ஸ்ட்ரைக்கே வந்துச்சுன்னு, அதுக்கான ஒரு பலனும் அப்போ கிடைச்சிச்சு. அப்போதான் வந்து அவங்க ஒரு ஸ்கீம்லாம் கொடுத்தாங்க, ஷோ பேசஸ்ன்றதெல்லாம் வந்துச்சு.
இல்லையே, ஷோ பேசிஸ்
அதை இல்லை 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 அப்போ வந்து அப்போதான் ஒரு சின்ன ஒரு சலசலப்பே அந்த இடத்துல வந்து ஒரு மாற்றத்துக்கு தயாரானுச்சு. இப்போ அன்னைக்கு வந்து மெயின் தயாரிப்பாளர் சங்கம் வந்து Qube நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஷால் தலைமையில எல்லாமே ரெடி பண்ணாங்க அன்னைக்கு. பட் சில பல காரணங்களால அது சங்கம் வந்து கலகலத்து போயிடுச்சு, அது வேற விஷயம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்த அடுத்தடுத்து வந்த நிர்வாகிகள் இதுல பெருசா எலெக்ஷனுக்கு எல்லா எலெக்ஷன்லையும் அன்னைக்கு வந்து அரசியல்வாதிகள் சொல்ற மாதிரி தான் இந்த எலெக்ஷன்லையும் சொல்லுவாங்க, அடுத்து வர 3 வருஷம் கழிச்சு வர எலெக்ஷன்லையும் சொல்லுவாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க. பட் எந்த நடவடிக்கையும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. விபிஎஃப் பத்தி யாரும் கவலைப்பட போறதில்ல.
இல்லை இப்போ நீங்கள்
அது குறிப்பா சங்கங்கள் வந்து இதை பத்தி இந்த நிமிஷம் வரைக்கும் அதை பத்தி யாருமே எந்த டிஸ்கஸும் பண்ணல.
அதாவது ஒரு 1000 ரூபா வாங்குற இடத்துல 500 ரூபாய்க்கு பண்ணி தரேன்றதுக்காக நாங்கள் பயங்கரமாக போராடணும், அப்படி பண்ணோம்னு பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றின்னு அனௌன்ஸ் பண்ணி குதித்து கொண்டாடின ஒரு சங்கங்கள் இன்னைக்கு யார் வேணும்னாலும் கண்டென்ட் எடுத்துன்னு போய் கொடுத்தா அந்த தியேட்டரில் அவங்க போடணும், மோனோபோலி ஆக்ட் படி இவங்க கிட்ட தான் நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும், அவங்க கிட்ட தான் கண்டென்ட் கொடுக்கணும் கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய தீர்ப்பு வந்திருக்குது. இதை பற்றி எல்லா தயாரிப்பாளர் சங்கமும் கள்ள மௌனம் சாதிக்குதே ஏன்?
கள்ளம் மௌனம்னு சொல்ல, இது உண்மையாலுமே அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு சங்கத்துல இருக்கவங்களும் வந்து அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்காக வந்து சில விஷயங்கள்ல பேசுவாங்க, மற்ற நாள்ல மறந்துடுவாங்க.
இல்லைங்க, ஒரு ப்ரொடியூசர்
இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா சமீபத்துல பெப்சியோட ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு. முக்கியமான சங்கம் வந்து அவங்க அதை அவங்களோட அவங்க ஒத்து போகல, ஆக்டிவ் சங்கம் வந்து ஒத்து போனாங்க, அவங்க அக்ரிமெண்ட் போட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இவங்களுக்குள்ளார ஒரு இன்னரா ஒரு விஷயங்கள் நடக்கிறதுனால இதை பத்தி அவங்க பேச தயாரா இல்லை. உண்மையாலுமே எனக்கு அவங்களுக்கு இதை பத்தி தெரியுமான்றது கூட எனக்கு தெரியல, டவுட்டா தான் இருக்கு.
இல்லையே, இப்போ இது எப்படி தெரியாம இருக்கும்? ஒரு சங்கத்துல ஒரு முக்கியமான ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க சங்கத்தில் இருக்க எல்லா மெம்பர்ஸுக்கும் பாருங்க, இத்தனை நாளாக நம்ம வந்து இத்தனை நாளாக கேட்ட இந்த விஷயம் இப்போ கிடைச்சிருச்சு, யார் வேணாலும் கண்டென்ட் எடுத்துட்டு போய் கொடுக்கலாம், கண்டென்ட் எடுத்துகிட்டு போய் எந்த சர்வரில் வேணால் படம் போடலாம், யாருக்கும் வந்து நம்ம கன்வர்ஷன் ஃபீஸ் கட்ட தேவையில்லை, ஒவ்வொருத்தருக்கும் கட்டணும்னு நெசசிட்டி கிடையாது. உங்களால் ஒரு டிஏ அவுட்புட் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி நீங்களே ஒரு அவுட் எடுத்து ஒரு 100 அவுட் எடுத்துகிட்டு போய் கொடுத்து என்கிரிப்டட் அவுட் கொடுத்தா அவங்க போய் தேட்டரில் போட முடியும் அப்படின்றதுக்கு எல்லாமே இருக்குது. ஒரு அப்படி அவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஆமா,
இது கொண்டாட்டமாக ஒரு அறிக்கையாவது விட்டாங்களா?
அதான் சார். ஏன் அப்படின்னா இங்க பொதுவா சங்கங்கள்னா இருக்கட்டும், ஒரு அமைப்புகள் எல்லாமே என்ன செய்யணும், அந்த தலைமை பொறுப்புல இருக்கவங்க அவங்களோட அந்த பதவி காலத்துல என்னென்னலாம் பண்ணிக்க முடியுமோ அந்த விஷயம் மட்டும் தான் பண்ணுவாங்க. அடுத்த எலெக்ஷன் வரப்ப அறிவிக்கும், ஒரு டீம் அறிவிக்கும், அது திரும்ப வந்து ஜெயிப்பாங்க, திரும்ப தூக்கி குடப்புல போட்டுருவாங்க.
நீங்க ஒன்றும் கூட நீங்க வந்து பாயிண்ட்டுக்கே வர மாட்டீங்க. ஒரு சங்க இல்லை இல்லைங்க, நான் கேட்குற விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம்
வர முடியாது. இதுல இதுல இல்ல சார், இதை பத்தி எந்த குறிப்பா நான் வந்து மெம்பரா இருக்கிற சங்கத்துல இதை பத்தி எந்த விவாதமும் இல்லை சார்.
இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்,
ஒருவேளை அவங்க தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க விவாதிச்சுக்கிறாங்களா என்னன்னு கூட தெரியல.
தலைமை பொறுப்புல இருக்க
வெளியில இதை யாரும் விசாரிக்க இதை பத்தி இன்னும்.
பொது வழியிலே வேண்டாம். இது வந்து ஒரு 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 துறை சார்ந்த நிறுவனத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம் இது எல்லாமே. இவங்க நியாயமா பார்த்தா இது ஒரு சுற்றறிக்கையா எல்லாருக்கும் விட்டுருக்கணுமா வேணாமா? இந்த மாதிரி ஒரு மாபெரும் ஒரு விஷயம் நடந்திருக்குது, இது நம்ம தயாரிப்பாளருக்கெல்லாம் நல்லது, இப்போ நம்ம அடுத்த விஷயமா இதை பத்தி பேசணும். இப்போ நம்ம வந்து விஷால் தலைமையில வந்து 2019 நடந்த பொழுது தனியாக ஒரு ப்ராசஸிங் யூனிட் ஆரம்பிச்சாங்க. இந்த நம்ம ரவி
ஆமா, அது அது சக்சஸ் ஆயிருந்தா இன்னைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
அதை தனியாக ப்ராசஸிங் ஆரம்பித்தாங்க, தனியாக ஒரு ப்ரிவியூ தேட்டர் போட்டாங்க, எல்லாம் பண்ணதுக்கு இருந்தபோது இப்போ அவங்கள இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் பண்ணுறாங்க. அதே போல் இப்போ போஸ்ட் ஆஃபீஸோட கண்டென்ட்டை வந்து எல்லாரும் வாங்கக்கூடிய கட்டாயம் ஆகிடல. இப்போ போஸ்ட் ஆஃபீஸும் ரிலீஸ் பண்ணலாம், நாளைக்கு நீங்களே கூட கண்டென்ட் ப்ரொவைடர் ஆகலாம், யார் வேணால் கண்டென்ட்.
நிறைய பேர் வருவாங்க, பிசினஸ்க்கு வருவாங்க.
இப்போ இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஆமா,
ஒரு இடத்துல 4 4 பேர் தான் இருக்கிறாங்க இடத்துல தாண்டி 50 பேர் அங்கே கண்டென்ட் ப்ரொவைடர் இருந்தால் தயாரிப்பாளர்கள் நல்லதா கெட்டதா?
தயாரிப்பாளர் நல்லது. இன்னும் சொல்ல போனா இந்த விஷயம் தயாரிப்பாளர்களுக்கே தெரியுமான்றது சந்தேகம் தான் சார்.
அதை தாங்க சொல்றேன், தெரியப்படுத்த வேண்டியது.
ஏன்னா இன்னைக்கு வர புது புதுசா வர தயாரிப்பாளர்கள் இதெல்லாம் அவங்களுக்கு பத்தி இது எந்த நாலேஜ் இல்லை. ஏன்னா
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், ஒரு தயாரிப்பாளர் சங்கம் இந்த துறையில தயாரிப்பாளர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகள் இதுக்கு முன்னெடுத்து வைக்கிறோம், இதுக்கு விஷயமா நம்ம வந்து என்னென்னலாம் அறிவுரை செய்யணும், அவங்களுக்கு என்ன தெரியப்படுத்தணும், இது ஒரு அவங்களோட டியூட்டி இல்லையா? இது இந்த ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட 4 நாள் ஆகிப்போச்சு. இந்த 4 நாளில் இன்னி வரைக்கும் ஒரு தகவல் கூட ஒரு எஸ்எம்எஸ்ஸாவோ ஒரு விஷயமாவோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எந்த சங்க உறுப்பினருக்கும் எந்த சங்கமும் செஞ்சதாக பார்க்கவே இல்லையே நான்.
இல்ல இல்ல அப்படி ஒரு செய்தி வரல. இதை பத்தி இன்னும் விவாதம் எதுவும் ஆரம்பிக்கல. ஒருவேளை இது பண்ணலாமா, ஒருவேளை விவாதிக்கலாமான்னு ஒருவேளை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களா என்னமோ. அந்த தலைமை பொறுப்புல அந்த பதவிகள்ல இருக்காங்க, ஆபீஸ் பேரர்ஸா இருக்கவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இதை பத்தி ஒரு கருத்துரு கேட்டாங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரு சேர்ந்து இதை பத்தி பேசலாம். பட் அவங்க இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த கால்ஃபர் பண்ணல, யாருக்கும் எதுவும் சொல்லலை. அப்படி எதுவும் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கா என்னன்னு தெரியல.
ஸோ அப்போ வந்து அப்படியே விட்டுருவாங்க, அடுத்த வாரத்துக்கு 5 படம் வரும்.
இல்ல 4 நாள் தான்.
அது
இல்ல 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 அது நம்ம சொல்ல முடியாது. ஜஸ்ட் 4 days ஆகுது. ஒருவேளை அவங்களுக்கு இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் தெரியாம வந்திருக்கலாம்.
இல்லைங்க, நான் கேட்குற விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஒரு வெற்றி, ஒரு வெற்றி கண்டிப்பா வெற்றி தான்.
இது வெற்றின்னு சொல்ல முடியாது. ஒரு குற்றம் வந்து இல்ல இல்ல இது வெற்றி கிடையாது.
இல்லை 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 வெற்றி தான்.
ஒரு குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து அது கண்டுபிடிச்சது ஒரு வெற்றியா இருக்கலாம்.
குற்றம் கண்டுபிடிக்க இல்லைங்க, ஃபைன் போட்டு இல்லை வெற்றின்றது
ஆனா நம்மளோட வெற்றிங்கிறது இது அமன் பண்றப்பதான் ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு சங்கங்களுக்கும் இந்த துறை சார்ந்த எல்லாருக்கும் அது வெற்றியாவே இருக்கும்.
இல்லைங்க, இதை அமன் பண்ணவே தேவையில்லை. அதை தாங்க சொல்றேன். இத்தனை நாள் வந்து அவனுக்கு ஃபைன் போட்டது நமக்கு வெற்றி கிடையாது, தயாரிப்பாளர் வெற்றி கிடையாது. ஃபைன் போட்டது அரசாங்கம் அவனுக்கு சேர்ந்து தண்டனை. ஆனால் நீங்கள் மோனோபோலி ஆக்ட் படி இன்னைக்கு இந்த இடத்துல கண்டென்ட் கொடுத்தா கியூப்ல கொடுத்தா தான் பண்ணுவேன், யூஎஃப்ஓல கொடுத்தா தான் பண்ணுவேன், ஸ்கிராப்பில் கொடுத்தா தான் போடுவேன், வேற எதுவும் போட மாட்டேன்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்யக்கூடாது அப்படின்றத வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா,
நீங்கள் வேற எதுவும் அதை கொண்டாடணுமா வேணாமா?
அதான் சார், அவங்க எந்த அளவுக்கு இதை ரிசீவ் பண்ணியிருக்காங்க, இதை பத்தி அவங்களோட பெர்செப்ஷன் என்னங்கிறது இன்னும் அவங்க சொல்லலை.
நீங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்கீங்க.
ஆதரவுன்னு இல்லை சார், இது வந்து சார் இப்போ யாருக்கும் ஆதரவு செய்ய, இப்போ எனக்குமே லாஸ் தானே. இப்போ நான் போன வாரம் ஒரு 2 வாரத்துக்கு முடியும் நம்ம ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம், நம்மளும் 2 லட்சம் கட்டியிருக்கோம்ல. நான் இருங்க, 10 தேட்டரு பண்ணாலும் நான் 2 லட்சம் கட்டி தான் ஆகணும்.
யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம
அதே 20 தேட்டர் போட்டாலும் அதே 2 லட்சம் தான். ஸோ இதில் வந்து எனக்கு 10, நான் புது படம் பண்ணுறேன், இப்போ ஆர்டிஸ்ட் இல்லாத படம் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு 10 தேட்டர் கிடைக்கிறதே பெரிய விஷயம் தான்.
இப்போ
அப்போ அதை மீறி கிடைக்கிறப்ப இதே 2 லட்சம் தான் நான் செலவு பண்ணுவேன். இதே 50 தேட்டர் பண்ணுறவங்களுக்கு இதை விட ஒரு 50,000 தான் கூட வரும். அப்போ கூடுதலாக தேட்டர் பண்ணுறவங்களுக்கு தான் இது பெனிஃபிட்டாக இருக்குது. ஆனால் இதை பற்றின விவாதம் நிச்சயம் தேவை தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் இதை முன்னெடுக்கிறது யார், யார் முன்னெடுப்பாங்க, பூனைக்கு யார் மணி கட்டுறது மாதிரி இது ஒரு பெரிய அவங்களுக்குள்ளார ஒரு இன்னராகவே ஒரு விவாதம் போயிட்டு இருக்கும். இதை பற்றி பேசலாமா வேணாமா, அவங்களுக்கும் இந்த UFO
இல்லை, இதில் பூனை மணி கட்டுறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னன்னா, ஒரு தியேட்டர் நடத்தணும்னா இப்போ நீங்கள் பாருங்களேன், நீங்கள் ஒரு படம் எடுக்க போகிறீங்க. நீங்கள் படம் எடுக்க போகணுன்னா நீங்கள் கேமரா விலைக்கு வாங்கணும்னு தேவையில்லை. நீங்கள் எந்த நிறுவனத்துலையும் நீங்கள் தனியாக கூட ரிஜிஸ்டரே பண்ணாமல் படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம்.
பண்ணலாம்.
நீங்கள் கேமராவை வந்து எங்கேயாவது போய் வாங்கி வாடகைக்கு எடுக்கிறீங்க. இங்கே தான் எடுக்கணும், இவங்ககிட்ட தான் எடுக்கணும், இவங்ககிட்ட தான் பண்ணணுன்ற சட்டம் கிடையாது. இவங்ககிட்ட தான் ப்ராசஸ் பண்ணணும், இவங்ககிட்ட தான் நீங்கள் டிஐ பண்ணணும், இவங்ககிட்ட தான் சிஜி பண்ணணும் கிடையாது. ஆனால் தியேட்டர்களுக்கு மட்டும் எங்கள் படங்களை நாங்கள் வெளியிடணும்னா நீங்கள் இந்த நிறுவனத்துக்கு கொண்டு வரணும், இந்த நிறுவனத்தில் கொண்டு வரதான் இவங்ககிட்ட தான் மெஜாரிட்டி ஆஃப் தியேட்டர் இருக்குது. அந்த தியேட்டருக்கு ப்ரொஜெக்டர்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க, அந்த ப்ரொஜெக்டருக்கான வருமானத்தை வந்து இவங்ககிட்டேருந்து விபிஎஃப் வாங்கி அவங்ககிட்ட கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் இது வந்து நியாயமே கிடையாது இல்லையா?
ஆமா, அது அறிவிக்கப்படாம இவங்களுக்குள்ளார இன்னரா நடக்கிற விஷயம் தான். கியூபுக்கும் தேட்டருக்கும் இருக்கிற அவங்களுக்குள்ளார ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது முறைப்படி அவங்க ஓப்பனாக செய்யற விஷயமே அது கிடையாது. இப்போ அந்த காலத்துல வந்து ஃபிலிம் நம்ம வந்து இப்போ பெட்டி கொடுத்தோம், அவங்க ஓட்டிட்டு திரும்ப கொடுத்துருவாங்க. அது நம்ம தயாரிப்பாளருக்கு திரும்ப வந்துடும். அது திரும்ப நாளைக்கு குப்பையில போடாம அதை கூட ஒரு காசாக்க முடிய ஒரு சூழல் இருந்துச்சு.
இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு தியேட்டருக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நம்ம 12,000 ரூபா பணம், கிட்டத்தட்ட 12,000 சில்லற ரூபா பணம் கட்டுறோம். நமக்கு வந்து 4 ஷோக்கான காசு அது ஒரு வாரத்துக்கு. கரெக்டாக 28 ஷோ.
28 ஷோக்கு.
நான் 28 ஷோனா நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு.
ஆமா, அதுக்கு தான் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க 7 into 4.
ஆனால் நமக்கு கொடுக்கறது ஒரு ஷோ தான். நமக்கு கொடுக்குற ஒரு ஷோக்கு அவன் 12,000 சில்லற ரூபா வாங்கிடுறாங்க. அதே தியேட்டரில் இன்னொரு படத்துக்கு ஒரு ஷோ தான் கொடுக்குறாங்க, அவங்ககிட்டயும் 12,000 சில்லற ரூபா வாங்குறாங்க.
ஆமா, அந்த வாரத்துல 10 படம் வந்தாலும் சரி, 4 படம் வந்தாலும் சரி, 4 படமும் இந்த 2 லட்ச ரூபாய் கட்டி தான் ஆகணும்.
இது எந்த விதத்தில் இது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த விதத்தில் நியாயம்? அது
நியாயம் இல்லதான் சார். இதை வந்து சங்கங்கள் பேச ஏன் தயங்குறாங்கன்னு தெரியல. இது வந்து பெரும் பணம் புழங்குற இடமா இருக்கிறதுனால சில கேள்விகள் கேட்க முடியாம இருக்கலாம். அது இன்னும் புதுசா வர தயாரிப்பாளர்கள் இதை பத்தி தெரியாம இருக்கலாம். எல்லாருமே எல்லாமே இதை கத்துக்கிட்டு இங்க வரதே கிடையாது.
இல்லை, இப்போ தெரியும். இப்போ அம்மான்னு ஒரு
ஒரு டெக்னீஷியன் இல்லை சார், ஒரு டெக்னீஷியன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வந்து இங்கே சினிமாவை கற்றுக்கிட்டு வரதில்லை. எனக்கு ஒரு பேஷன் இருக்குது, சினிமா பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது, என்கிட்ட ஒரு பணம் இருக்குது அப்படின்னா நான் வரேன். நம்ம ஓரளவு கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம். பட் இதே நாலேஜ் இது என்னன்னே தெரியாமல் நிறைய இங்கே பாதி பேர் ப்ரொடியூசராக தான் இருக்காங்க. அதை வந்து இவங்க எல்லாமே அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கம்பெனிகள் எல்லாமே அதை வந்து அவங்களோட தங்கள் லாபத்துக்காக, சுயலாபத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து விவாத பொருளாக மாறணும்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சங்கங்கள் இதை வந்து இந்த அலர்ட் கொடுக்கணும், அவேர்னஸ் கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடப்பு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கியூபோட வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. என்னன்னா சின்ன ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு கன்செஷன் ரேட் பண்ணணும், ஒரு தேட்டருக்கு வந்து 4000 ரூபாய் ஸ்கீமில் நீங்கள் கொடுக்கணும் அப்படிலாம் சில விஷயம் பண்ணியிருக்காங்க. அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. இதை வந்து அடுத்த லெவலுக்கு
இல்லையே 4000 ரூபா ஸ்கீமுக்கு நீங்கள் 4000 ரூபா ஸ்கீமுக்கு போனால் இன்னும் 75,000 எக்ஸ்ட்ரா கட்டினா தான் கட்டணும்னு சொல்லும்போது
அது அவங்க ப்ராசஸிங், அவங்க அவங்க வந்து அவங்களும் மாஸ்டரிங் பண்றாங்க.
இல்லை. இப்போ இந்த தொழிலே இல்லை, இந்த
அவங்க அவங்க இதான் சார், இது வந்து விவாதத்துக்குள்ள விஷயம். ஒரு கம்பெனியும்
இல்லை இந்த ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கன்செஷனு நம்ம கேட்க தேவையே இல்லை. நம்ம வந்து சட்டப்படி நம்மளே கண்டென்ட் திரும்பி கொடுக்கறதுக்கான உரிமை நமக்கு இருக்கும் பொழுது அதை பற்றி பேசாமல் நம்ம அவன் ஏதோ கொடுக்குற பிச்சை போடுற மாதிரி ஒரு கன்செஷன் நம்ம வந்து பெருமையாக பேசுகிற சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அது எதுவுமே இல்லாமல் ஓப்பன் சோர்ஸாக யார் வேணால் எடுத்துகிட்டு போய் கண்டென்ட் கொடுக்கலாம். நீங்களே நாளை காலையில் எடுத்துகிட்டு போய் உங்கள் கண்டென்ட்
அதுக்கு சார் இது வந்து எக்ஸிபிட்டரும் டிஸ்ட்ரிபியூட்டரு இந்த மாதிரிலாம் சேர்ந்து நடக்கிற ஒரு தொழில். டைரக்டா எக்ஸிபிட்டர் வந்து தேட்டருக்காரவங்க தான் எக்ஸிபிட் பண்றாங்க. நம்ம படத்தை எக்ஸிபிட் பண்றது அவங்க. தேட்டருக்காரங்களும் இதுக்கு தயாரான்னு கேட்கணும். தேட்டருக்காரங்க நிச்சயமா இதுக்கு தயாரே கிடையாது. அப்போ முதல் அதாவது இது எல்லா
தயார் கிடையாதுன்னா இல்லைங்க, தயார் கிடையாதுன்னா அவங்களும் ஒரு மோனோபோலி ஆக்டுக்கு தான் வராங்க. ஏன்னா தியேட்டருக்காரங்களுக்கான சொந்தமாக ஒரு தியேட்டர் நடத்துனாங்கன்னா தியேட்டருக்கான எல்லா ஃபெசிலிட்டியோட சேர்த்து ப்ரொஜெக்டரும் அவங்க பேரில் இருந்தால் மட்டுமே தான் அவங்களுக்கு சி ஃபார்ம் லைசன்ஸே கொடுக்கப்படும். இவங்ககிட்டேருந்து வாடகைக்கு வாங்கிட்டோம், அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, அவங்க விபிஎஃப் சார்ஜில் கழிச்சுப்பாங்கன்னு சொன்னால் அவங்களுக்குலாம் கணக்கிலே கிடையாது. இப்போது அப்படி இருக்கிற இந்த சட்டமே என்ன சொல்லுதுன்னா, நாளைக்கு இந்த நிறுவனத்துடைய ஆர்டிஸ்க்கு தான் நான் போடுவேன், இதில் போடுவேன்னு சொல்லக்கூடாது, சொல்ல உரிமை கிடையாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக தியேட்டர் ஓனர்கள் இதை பற்றி பேசணும்ல.
அது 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 கரெக்டு சார். தேட்டர் ஓனர் பேச மாட்டாங்க சார். அவங்களுக்கு ஒரு டிஃபால்ட்டாக ஒரு ஓசி, அதாவது ஓசின்னு சொல்ல முடியாது, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல ஒரு ப்ரொஜெக்ட் அவங்களுக்கு கிடைக்குது. அதை வர ப்ரொடியூசரோட காஸ்ட்ல அவங்க கழிச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு செலவு மிச்சம், ஒரு ஈஸியாக ஒரு முதலீடு கிடைக்குது.
இப்போ வந்து படம் எடுக்க வர, அப்போ படம் எடுக்க ப்ரொடியூசர் பாவமா?
அதனால அவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. அவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. இது எப்படி வரணும் அப்படின்னா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான நிறுவனங்கள் அவங்க வந்து காம்படிஷனுக்கு வந்து அவங்க அந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு வந்திருப்பாங்க. சரி, நிறைய பேர்த்த நுழைய விடாதப்ப இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். முட்டி மோதி ஒரு இடத்துல வரப்ப இந்த மாதிரி இன்னும் 4 பேர் இதை வந்து பெருசாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்போ வேற வழி இல்லாமல் அந்த மாற்றத்துக்கு தயாராகுங்க. இப்படிதான் அந்த மாற்றம் வரும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி உடனே நாளைக்கு தேட்டருக்காரங்க வந்து ரொம்ப நல்லவங்களா எப்போ கொண்டாங்க பண்ணுறேன் அவங்க கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் கண்டென்ட் கொடுங்க தரேன்பாங்க. ஆனால் தேட்டர் தர மாட்டாங்க. பட் இது நடக்காது. நடைமுறையில் சாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு.
அப்போ இந்த அராஜகமும் தொடரதான் செய்யுன்றீங்களா?
இது அராஜகம்னு சொல்லும் போது வேற ஆப்ஷன் கிடையாது சார். இப்போ இன்னைக்கு ஒரு ஊருக்கு 4 பஸ் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு டிராவல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் பஸ் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, ஃப்ளைட் இருக்குன்னு ஒரு 4 ஆப்ஷன் இருக்கப்ப உங்கள் காசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எதில் வேணாலும் போவீங்க. நிறைய காசு இருந்தால் ஃப்ளைட்டில் போகலாம், சீக்கிரம் போகலாம் ஃப்ளைட்டில் போகலாம், நீங்கள் ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் போகலாம், இல்லை தேர்ட் கிளாஸ் ஏசியில் போகலாம், இல்லை அன்ரிசர்வ்டில் போகலாம், ஸ்லீப்பரில் போகலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் நிறைய இருக்கிறப்ப என்கிட்ட இருக்கிற காசுக்கு என்னோட வேலைக்கு ஏற்ற மாதிரி நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் புக் my show கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற 30 ரூபா காசுக்கு உங்கள் சீட்டை நீங்கள் வந்து புக் பண்ணிக்க முடியுது, எந்த சீட்டு வேணுங்கிறத. அந்த மாதிரி ஆப்ஷன் நிறைய வர வரதான் இது வந்து ஆகும். இந்த காம்படிட்டர்ஸும் சேர்ந்து இதை ஒரு இஷ்யூவாக மாற்றுவாங்க நிச்சயமா.
இத்தனை நாளைக்கு இல்லைங்க, இத்தனை நாளைக்கு இந்த சட்டத்தை இந்த காம்படிஷனே பண்ண விடாமல பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் சார், அது இது எல்லா துறையிலையும் இருக்கும் சார். இது வந்து அப்படி இப்படி தான் இருக்குது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 2019லேயே இது வெளியே வந்த ஒரு விஷயம். அப்போவே இதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. அது ஆனால் முழுமை பெறாமல் முடிஞ்சிருச்சு அப்படியே. ஸோ அந்த நிர்வாகம் மாறிடுச்சு.
ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் சொல்ல வர்றது இதெல்லாம் ஒன்று என்னதான் சட்டம் போட்டாலும் உடனே நடக்காது, அது அவங்க மெதுவாக தான் வருன்றீங்களா?
ஆமாம், அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. உடனே நாளை காலையில் வந்து தேட்டருக்காரங்க வந்து நீங்கள் அவங்க நாளைக்கு கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் பேட்டி எடுத்து பாருங்க, தேட்டருக்காரங்கிட்ட ஏன் சார் நீங்கள் வந்து ப்ரொடியூசர் கண்டென்ட் கொடுத்தா போட மாட்டேங்க? இல்லையே நாங்கள் போடுவோம், தாராளமாக போடுவோம்னு தான் சொல்லுவாங்க. அவங்க முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் கூடாது. அது லீகலாக பிரச்சனையாகும்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நேராக நீங்கள் படத்தை எடுத்து நீங்கள் ஆர்டிஸ்ட் எடுத்துகிட்டு போய் நில்லுங்க அவங்க வாசல்ல.
அப்போ திரும்பவும் நம்ம வந்து கார்பரேட் நிறுவனங்கள்கிட்ட வந்து நம்ம அடிமையாக தான் திரும்பி சுற்றிடணும்.
சிஸ்டம் அப்படி இருக்கு சார். இது அடிமைன்னு நம்ம சொல்ல முடியாது. சிஸ்டம் அப்படி, இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டியது இது வந்து அரசாங்கம் முன்னெடுக்கணும்
இது ஒரு சட்டம் பாருங்க, ஒரு சிஸ்டத்தை மாத்துறதுக்கு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு இந்த தயாரிப்பாளர் சங்கம்லாம் ஒருமித்த குரலாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் ராத்திரில மாற்ற முடியுமே.
சார். அது நிச்சயம் அதான் சார். இப்போ 4 நாள் ஆகுது. இதில் இருக்க என்ன ஷரத்துகள் என்ன ஏதுன்னு அவங்க படித்து ஒரு விவாதம் பண்ணி சரி இது என்ன மாதிரி நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு சங்கம் வந்து உடனே அறிவிச்சு ஒரு நிர்வாக அமைப்பு வந்து அப்படிலாம் எடுத்த உடனே அறிவிச்சிட முடியாது. இப்போ நீங்கள் சட்டசபையிலே பாருங்க, ஒரு விஷயத்த ஒரு பில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு விவாதம் வைக்கிறாங்க. நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி விவாதம் வச்சு ஓட்டெடுப்பு நடத்தி அதுக்கப்புறம் தான் அது அமெண்ட்மெண்ட் ஆகுது. எல்லா விஷயத்துக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதனால உடனே நம்ம நீங்கள் பண்ற விஷயம் நல்ல விஷயம்.
எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா, இல்லைங்க, எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா,
இது வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கும். எல்லா தயாரிப்பாளருக்கும் இது தெரியணும். எல்லா தயாரிப்பாளரும் போய் அவங்க சங்கத்தில் கேட்கணும், இது ஒரு விஷயம் வந்திருக்கு நம்ம பண்ணலாமான்னு கேட்கணும். அதுக்கு அவங்க ஒரு எல்லாருமே சேர்ந்து இதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்தால் ரொம்ப சந்தோஷம் தான்
இல்லை, எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இதை பற்றிய ஒரு தகவல் அறிக்கையாக கூட எந்த ஒரு தயாரிப்பாளருக்கும் இது வந்து இந்த விஷயத்தை வந்து கடத்தவே இல்லையே.
சார்.
இதற்கு பின்னாடி
சார் ஒரு சங்கம் கடத்துறதை தாண்டி ஒரு தயாரிப்பாளர் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல சார்.
இல்லைங்க, தயாரிப்பாளர் தான் ஒண்ணு சொல்லிட்டீங்களே, தயாரிப்பாளருக்கு நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு.
எல்லாத்துக்குமே நம்ம வந்து இல்லை சார், இல்லை ஒரு இல்லை சார், சார் நிச்சயமா தெரிஞ்சிருக்காது சார். நீங்க வேற வேறு வேறு
அப்ப தெரியலன்னா, ஒரு சட்டம், ஒரு சங்கம் அவங்களோட உறுப்பினர்களுக்கு ஐயா இந்த மாதிரி ஒரு விஷயம் தீர்ப்பு வந்திருக்குது, இதை பத்தி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இப்படி நடந்துச்சு, இதை பத்தி ஒரு அறிவுறுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரிப்போர்ட்டாக அனுப்ப இல்லை.
அதுதான் சார். அவங்க அதுதான் சார், அவங்க நிர்வாகிகள் சேர்ந்து இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு, இதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ண போறோம், என்ன மாதிரி நம்ம பண்ணலாம், நம்ம உறுப்பினர்களுக்கு இதை எப்படி பெனிஃபிட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளார ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரு ரெசல்யூஷன் வரத்துக்கு முன்னாடி பலவிதமான ஒரு பண்ணி தான் ஒரு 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 சங்கம் வந்து டக்குன்னு அறிவிச்சிட முடியாது. நான் ஏன்னா லீகலி அவங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பாங்க.
நான் ஒரு சங்கத்தை சொல்லுங்க, கிட்டத்தட்ட தயாரிப்பாளர் சங்கமே 7-8 சங்கம் இருக்குது.
எல்லா சங்கமுமே சொல்றேன், அனைத்து சார்
அட்லீஸ்ட் கை தட்டுற மாதிரி ஒரு சிம்பிளாவது போட்டு பண்ணல, அது கூட பண்ணல.
பண்ணாம இருந்திருக்க மாட்டாங்க, இண்டிவிஜுவலா அவங்களுக்குள்ளார விவாதங்கள் போயிட்டு இருந்திருக்கலாம். இல்லை எங்க சங்கத்தோட குரூப்ல வந்து இதை பத்தி போட்டாங்க, இந்த மாதிரி ஒரு அறிவிக்கை வந்திருக்கு, இது வந்து இப்போ வந்து இந்த மாதிரி காம்படிஷன் கமிஷன் வந்து ஒரு ஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்புலாம் அதில் போட்டிருந்தாங்க. அதோட செய்தி வெளியிடாமலாம் இல்லை
அப்போ வந்து உங்களுக்கு வந்து அவன் மெதுவாக தான் வருவான் அப்படின்ற மாதிரி இதுக்கு தயாராக இருக்கீங்க தயாரிப்பாளர்கள்லாம்.
சார். எப்பயுமே ஒரு மாற்றம்ங்கிறது ஒரு நொடியில் நிச்சயமா பண்ண முடியாது சார். இது உங்களுக்கு தெரியும், சினிமான்றது எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு. ஒருத்தர் நீங்களும் நான், நீங்கள் டைரக்டர் ஆயிடலாம், நான் ப்ரொடியூசர் ஆயிடலாம். நம்ம ரெண்டு பேர் மட்டுமே இதை வேணா பார்த்துக்கிறதுனா நம்ம வீட்டில் போட்டு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இதை பொதுமக்களிடம் பெரிய இடத்துல சேர்றப்ப அது பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குது, அது நிறைய ப்ராசஸ் இருக்குது, நடைமுறையில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு தெரியும். இதுக்கு நிச்சயம் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயம் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அவங்களோட மெம்பர்ஷிப் முக்கியம், அவங்களோட நலன் முக்கியம். சங்கம் நல்லா இருந்தால் தான் எல்லாரும் நல்லா இருக்க முடியும். இந்த பிரச்சனை இல்லை, நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே அவங்க வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த பெப்சி பிரச்சனை மாதிரி அவங்க நிச்சயம் ஒரு முடிவு எடுப்பாங்க. இதுவும் இது வந்து ஏன்னா தயாரிப்பாளர் நஷ்டம் என்ன ஏற்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு சங்கமும் நினைக்காது. தன்னோட தயாரிப்பாளர் நல்லபடியாக வச்சுக்கணும், அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு முன்னேற்றணும்னு தான் நினைப்பாங்க. சில பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதுக்காக நம்ம வந்து அதை குறைவாக சொல்லிட முடியாது. வெயிட் பண்ணுவோம், இந்த வாரம் வெயிட் பண்ணுவோம். ஒரு 7 டேஸ்க்கு அப்புறம் நிச்சயம் ஒரு நல்ல ஒரு ஒரு அறிவிக்கை வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
சரி, இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கீங்க உங்கள் சங்கத்தின் மேலே. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து நான் உடைக்க விரும்பல. ஸோ நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா தமிழ் சினிமாவுக்கு இல்லை, இந்திய சினிமாக்கே இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமாக உண்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து
இதை இன்னொரு நான் ஒரு உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட், உங்களை மாதிரி மீடியாக்காரங்க வந்து இதை வந்து ஒரு விஷயமா எடுத்து பேசணும் எல்லாருமே. நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்க எல்லா மீடியாவும் இப்படி ஒரு அறிவிப்பு வந்து, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மீடியாஸ் எல்லாமே அன்னைக்கு டேட்டுக்கான விஷயத்த மட்டுமே தான் ஒரு கான்ட்ரவர்சியாக ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்து பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா துறை சார்ந்த விஷயங்களும் விவாதம் பண்ணணும்.
இல்லை, அதற்கான முயற்சி தான் நாங்கள் தொடர்ந்து இது மூன்றாவது நிகழ்ச்சியாக நான் இப்போ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த உங்களோட பேசுகிறது ஒரு இண்டிவிஜுவல் தயாரிப்பாளராக, ஒரு சிறு முதலீட்டு படத்தோட தயாரிப்பாளராக உங்களுக்கான எந்த அளவுக்கு ஒரு நீங்கள் வக்கீலாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சட்டங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இதன் மூலமாக நம்ம வந்து பார்க்குற மக்களுக்கு, புதிய தயாரிப்பாளர்களுக்கு இதை பற்றின விஷயம் தெரியணுன்றதுக்காக மட்டுமே நான் அதை பேசுகிறேன். ஸோ நன்றி.
நிச்சயமா நிச்சயமா உங்க முயற்சி பெரிய வெற்றி அடையட்டும், கொண்டு போய் சேர்க்கட்டும்.
வந்து
எங்களுக்காக நீங்க யோசிக்கிறீங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நீங்க தமிழ் சினிமாவுக்காக நிறைய விஷயம் பண்ணிருக்கீங்க. அதுல இது அடுத்த கட்டமா மிகப்பெரிய ஒரு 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 அவேர்னஸை நிச்சயம் கிரியேட் பண்ண வைங்க. உங்களை மாதிரி எல்லா மீடியாவும் இதை கொஞ்சம் பேச வைக்கிறது நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி.
முயற்சி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.